என்னது இந்த மீன் தான் வாங்கி காணாங்கத்தையா?
யூடியூப்பா?
மில்லுக்கு வந்திருக்கோம். மாமியார் வந்து மிளகாத்தூள் அரைக்க உள்ளே போயிருக்காங்க. எனக்கு வந்து ஒத்துக்காது அந்த ஸ்மெல்லு, தும்பல் வந்துட்டே இருக்குமா, அதனால நான் வெளியிலேயே வெயிட் பண்ணுறேன். மிளகாத்தூள் அரைச்சி வந்து உட்காந்துருங்க. செம மழை பெய்யுது. அரைச்சிட்டு வெளில வர்றதுக்கு 6 மணி ஆயிடுச்சுங்க.
மழை வர போதாட்டுக்குங்க, புயல் காத்தாட்டம் காத்து அடிக்குது.
ஆமாம், செம காற்று அடிக்குது. அதுதான் சின்ன வயசுல நான்லாம் எங்கள் அப்பனை பார்த்தா பயந்து கதறுவாங்க. இது என்ன என்னென்ன கேட்குது பாருங்க, முளைச்சி 3 இடம் உள்ளே. ஹாய்ங்க, நீ சண்டே இல்லையா, அதனால் வந்து காலையிலே வெளியில் போய் மீன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அப்புறம் இங்கேயே மீன்காரர் வந்திருக்காரு. அதனால சரி இங்கே ஏதாவது கிடைக்குதா என்னென்னு பார்க்குறாங்க.
கிராமத்து சைடு வருவாங்கங்க.
டெய்லி வண்டி இங்கே வந்துகிட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம், சரி என்ன மீன் வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
அதனால் இப்போ போகிறோம்.
காணாங்கத்தை இருக்கு.
சூடா மீன் குழம்பு நல்லா இருக்கும். ஆனால் படு முள்ளு.
ஏதோ வாங்க போகிறீங்க, நட்டு நட்டு பார்த்துட்டுனா காணாங்கத்தையாக வாங்கிட்டு போங்க.
வேற மீன் கொடுவா?
என்னது இந்த மீன் தான் வாங்கி
காணாங்கத்தை
யூடியூப்பா?
காணாங்கத்தையா? ஏம்மா வாங்க போறீங்க? ஏம்மா?
வாங்குறவங்கள தடுக்காத, வாங்கிட்டு விடு.
1/4 கிலோ
கால் கிலோ கூட வரும்.
வாங்க வேணாம் வாங்க வேணான்ட்டு உள்ளே போயிட்டு 2 மீன் வாங்கிட்டு வராங்க எங்கள் மாமியார். ஒன்றை வாங்கிட்டாங்க, திரும்ப பார்த்துட்டு இது என்ன மீன், இதில் ஒரு அரை கிலோ கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு வராங்க.
அது ஃபர்ஸ்ட் டைம், முன்ன பின்ன வாங்கினதே கிடையாது.
ஆமாம், அது ஏதோ பாலக்கண்டையான். எங்க காட்டுறேன் போயிட்டு.
மீன் ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்கங்க.
நல்லா இருக்குமா?
அதான் நல்லா நல்லா இருக்கும். கெண்டை தான் அந்த இந்த கெண்டை நீ வாங்கிட்டு வரல, அதே கடல் கெண்டை, அவ்வளோதான். வேறு ஒன்றும் கிடையாது.
காலையிலே வந்தாச்சுங்க. எங்கள் பாட்டி உக்காந்துருக்குறாங்க. என் ஹஸ்பண்டுக்கு ஒன்றும் ப்ரெஷர்லாம் இல்லைங்க. எப்படி வர வச்சுக்கிறாருன்னா, வெறும் வயிற்றுல அதிகமாக மாத்திரை போடுறாருங்க. சொல்லாத சொல்லாதன்னா, சே சொன்னா வளர்றேன். மாத்திரை வெறும் வயிற்றுல போடக்கூடாதுன்னா இந்த 500 அப்புறம் இன்னும் என்னென்ன மாத்திரையும் வெறும் வயிற்றுலேயே போட்டால் என்னங்க ஆகுறது? சொன்னால் கேட்கறது இல்லை.
அதான் அதான் இதான் ஆயிடுச்சுங்க. முடியல, ஒன்று மயக்க மயக்கமாக வருது.
ஓவராக மயக்க மயக்கமாக வந்துக்கிட்டே இருக்குதான். நான் சொல்கிறேன், இப்போ சொல்ல சொல்ல கேட்காம காலங்காத்தாலேயே மாத்திரை போட்டுட்டு உக்காந்துருக்காரு சாப்பிடாம.
பி காம்ப்ளெக்ஸ் போட்டேன், மயக்கம் வருது. என்ன மீன் எல்லாத்தையுமே அழைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தான் காய்கறி வெட்டிட்டு இருக்கேம்மா. பாங்க பாரு, பொங்குது பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, இவளுக்கு வேலை செஞ்சு ஒரு ஆள் வேணுங்க.
ஸ்லோவில்
இவ வேலை செஞ்சானா
வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்கங்க. இது வந்து குழம்புக்கு புளி கரைச்சி வச்சுருக்காங்க.
நல்லா பாரு, கேக் முடிஞ்சாலும்
அந்த கணக்கத்தில்
இஞ்சி பூண்டா? ஆமாம்மா போடணும்.
போக வேணாங்கிற.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
மாமியார் குழம்பு தாளிக்க போகிறாங்க. அப்புறம் இது மசாலா போட்டு வச்சிட்டாங்க. அப்புறம் என்ன உள்ளே
ரெடி பண்ணல ஒன்றும் இனிமேல்.
கையால வச்சு அதை மூடியில் இருக்கிறத போடுறிய.
திட்டு வாங்குறது தான் பொழப்பு. இதே ஒன்று பண்ணுறியாடி? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்குறாங்க எனக்கு.
இஞ்சி தொடக்கிது அடுப்பு.
ஓ, குழம்பு பொங்கிடுச்சாங்க, அதான் தொடச்சிட்டு இருக்காங்க.
குழம்பு நல்லா கொதிச்சிச்சிங்க.
ஏன் தினேசு, தினேசு ஏன் நிறைய போட்டு வச்சிருக்கிற?
குறைச்சிக்க வேண்டாம், தலை மட்டும் போட சொன்னா எடுத்து போட்டாங்க.
நீ தான் இதுல நிறைய போட்டு வச்சிருக்கிறிய.
வறுவலுக்கு மீன் அங்கே காயுதுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சுண்டிருச்சு, அதனால மீன் போடுறாங்க. மீன் பொரிச்சிட்டு இருக்கிறாங்க.
கீழே வந்து ரிப்பேர் ஆக்கிட்டாங்க. அவன் வாங்கி கொடுத்தனாலேருந்து ஒரு நாள் கூட ஓட்டலை.
இன்னும் ஓட்டவே கிடையாது உருப்படியா.
காலையில மெக்கானிக் வேலை பண்ணுறான். இவன் பாருங்க, ஏதோ ஊந்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கான். ஏந்திரிச்சு வா, கொண்டு வச்சிரு எல்லாத்தையும். நம்ம வீட்டு சண்டே முடிஞ்சிச்சுங்க. சண்டே ஸ்பெஷல் பாருங்க, பொரிச்ச மீன், மீன் குழம்பு. சிவா சாப்பிட மாட்டான், வேணான்ட்டு உட்காந்துருக்கான்.
கூட்டி விட்டா தங்க.
எங்கள் அம்மா சோறு தின்னா திங்காம தட்டு வாங்கி வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
சரி சாப்பிடு.
மில்லுக்கு வந்திருக்கோம். மாமியார் வந்து மிளகாத்தூள் அரைக்க உள்ளே போயிருக்காங்க. எனக்கு வந்து ஒத்துக்காது அந்த ஸ்மெல்லு, தும்பல் வந்துட்டே இருக்குமா, அதனால நான் வெளியிலேயே வெயிட் பண்ணுறேன்.
பையெல்லாம் இடம் குறைக்கலையா? குறைச்சாச்சு.
மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்து உட்காந்துருங்க. செம மழை பெய்யுது. அரைச்சிட்டு வெளில வர்றதுக்கு 6 மணி ஆயிடுச்சு. மணி 7 ஆக போகுது. இன்னொரு உட்காந்து இருக்கும். 6 மணிக்கு பிடிச்ச மழை அரை மணி நேரமாக செமையாக பெஞ்சிட்டு இருக்கு. நான் எனக்கு மாத்திரை மட்டும் வாங்கிட்டு 2 பேரும் வெளில உட்காந்துருக்கோம். சொரக்காய் ஒன்று வாங்கியிருக்காங்க போல். அதே சில்லறை இல்லைன்னு சில்லறை மாத்திரை வந்து வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. கடையில் வேறு சில்லறை இல்லைங்களாங்க. இந்த கடையில் தான் வாங்கிட்டு இருக்கோம். அவங்க மாமியார் வந்து சில்லறை வாங்க போயிருக்காங்க. ஃபுல்லாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நானும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். செம மழை, 2 பேரும் நனைஞ்சிட்டேன். மாமியார் நானும் வந்தோடனே ஃபுல்லாக சாப்பாடு எல்லாம் ஆக்கிட்டு இருக்கேன். கரண்டே இப்போ தான் வந்திருக்கு. நாங்கள் போனோடனே கரண்ட் நின்று இப்போ தான் கரண்ட் வந்திருக்கு. எங்கள் அம்மாய்க்கு 400 ரூபா செலவு பண்ணது. மொத்தமாக 1.5 கிலோ மல்லி, அரை கிலோ மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு 2 கிலோ பக்கமாக மிளகாத்தூள் வந்துருக்கு. எல்லாம் ஒரு கணக்கு தான். கடையிலையும் கிலோ 200 ரூவா, இதுவும் 200 400 ரூபா தான் வருது. 50 ரூபா எக்ஸ்ட்ராவே வருது. ஆனால் இது நல்லா இருக்குமா தூள் வீட்டில் அரைக்கிறது அதை விட. நீ அம்மா பேய் அடிச்சு பண்ணிக்கிறா?
கம்பு கூழ்.
கம்பு இன்னும் அரை கிலோ கம்மி கொட்டிக்கிட்டியா? அதில் பாதி கொட்டுறி,
ஏமா பாரு ஒண்ணா தெரியல.
அது சோறு மாதிரி பொங்கும். வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆகுதுங்க. நானும் மயக்கம் வருது மயக்கம் வருது 2 நாளாக படுத்ததுனால அதை செய்யாம விட்டேன். நாட்டு கம்பு வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு பெண்ணாடம் போனால் அந்த கம்பை வாங்குறதுக்கு இதுக்காக போல வேற விஷயம் போனப்போ வாங்கிட்டு வந்தேன். எனக்கு கம்பு ரொம்ப பிடிக்குங்க. அந்த மழை நாள் வெய்ய நாள்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
முடிஞ்சுதா? ம்.
அதே மீன் குழம்பு சண்டே
என்ன நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மயக்கம் வர்றதுனால வேறு வழியில் இன்றைக்கி ஒரு நாளோட எல்லாத்தையும் முடிச்சுக்கணும்.
சண்டே நைட்டு. ஆமாங்க, அதுக்காக ஒரு சமையலா குழம்பா வைக்க முடியும் சண்டே?
ஆமாம், அப்போ நான் போய் சேர்ந்தானே பரவாயில்லையா?
அதுக்காக சொல்லல, பைத்தியக்காரனாட்டம் பேசாத. இன்னைக்கு சண்டே, அதனால இன்னைக்கு இருக்கிற குழம்ப நைட்டோட சாப்பிடுவோமா? அப்புறம் மறுநாள் ஃப்ரெஷ்ஷா சாம்பார்.
மழை வர்ற மாதிரி இருக்கு. இப்போ சுடு தண்ணி போட்டா அது குள்ளாய்க்கு. என்ன நீ என்னடா கேட்குற? யார் நானா? ஆ அதெல்லாம் சின்ன வயசுல நான்லாம் எங்கள் அப்பனை பார்த்தா பயந்து கதறுவாங்க. இது என்ன என்னென்ன கேட்குது பாருங்க, முளைச்சி மூணு இடக்குள்ளே.
இப்ப அரைச்சி வேக வச்சு வச்சுட்டா.
இங்காட்டு அரைச்சிட்டியா குறை குறைப்பா? ம். குக்கரில் தண்ணி போட்டாச்சுங்க. அப்படியே குக்கரில் போட்டு எத்தனை விசில் குள்ளாயே
விசில்லாம் இல்ல, கையாலே கிண்டது.
அப்படியே நல்லா கட்டி பிடிக்காத நல்லா கிண்டி விட்டு நைட்டு போட்டு எடுத்து காலையில் எடுத்து பழைய சாதம் அதுக்கு தனியாக ஊற வச்சு வச்சுட்டா அது சாப்பிட வேண்டியதுதான். இது இரும்பு சத்து ரொம்ப அதிகம். ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து ரெகுலராக சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. சரி, நம்ம எதுக்கு மெடிக்கல் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு. ஃபுல்லாக குறை குறைப்பாக அரைச்சி முடிச்சாச்சு. காட்டுமா?
நல்லா கட்டி இல்லாம அதை இது பண்ணிக்கணுங்க.
இது கிட்டத்தட்ட ஏன் இப்போ ஒரு 3 மாதம் ஆயிடுச்சுங்க.
கட்டி
நான் ஈரோடுக்கு மொத மொதல் லோடு வேலைக்கு போகும்போது இந்த கூழை தேடி காலைல காலைல அலைவேன். ஏன்னா எனக்கு அந்த டயர்ட்னஸே தெரியாது. இதை குடிச்சிட்டு வேலைக்கு போனால் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு கிடப்பேன். இப்போ தான் செஞ்சு கொடுக்குறேன் 2-3 மாதம் கழிச்சு.
2-3 மாசம் ஆகுதா?
ஆமாம், இல்லை நிறைய நாள் ஆயிடுச்சு எனக்கு. 2-3 மாதம் ஆன மாதிரி ஞாபகம். கடையெல்லாம் போய் குடிக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கூழ் வந்து ஒரு சொம்பு 30 ரூபா, நம்ம போனால் 2 சொம்பு குடிச்சிடுவோம், 60 ரூபா வேஸ்ட்டாக போயிடும். நான் போகிறதில்ல. அதுக்குள்ள ஒரு சந்தேகம், இது எப்படி மாமா கொட்டிக்கிட்டே கிண்டுறது என்ன கேள்வி கேட்குறா.
ஆமாங்க,
எப்படியாவது கொட்டிக்கிட்டே கிண்டுரு, இந்த மாதிரி கொட்டிக்கிட்டே கிண்டுங்க, கட்டி பிடிக்காது. அப்போ தான் அது நல்லா இருக்கும். இல்லைன்னா காலைல கட்டி கட்டியாக இருக்கும் கரைக்கும் போது.
நல்லா கை விடாம கரைக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் இது வேக.
ஆமாம், அதான் கரண்டி வச்சிருக்க, அப்புறம் உள்ள கையை விட்ற நீ விடாம கரைக்கணுமா? ஆ. லைட்டு பிடிச்சிட்டு பிளாக் பண்ணியிருக்கேன் நைட் டைமில். எங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, காற்று இப்படி அசையக்கூடாது, டப்புன்னு கரண்ட் நிறுத்திடுவாங்க.
மழை வர போதாட்டுக்குங்க, புயல் காத்தாட்டம் காத்து அடிக்குது.
ஆமாம், செம்ம காற்று அடிக்குது. நாங்கள் அப்படியே சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு கரண்ட் வந்தோடனே தான் சாப்பிட்ணும். அதுக்கு மேலே.
இதோட ரெண்டாவது டைம் கரண்ட் போகுது.
ஆமாம், முன்ன ஒரு 2.5 மணி நேரம் இல்லை, இப்போ நிறுத்திருக்காங்க. எத்தனை மணிக்கு இருக்கும்னு தெரில.
ஆமா.
காற்று சவுண்டை கேட்டிங்களா? காற்றுக்கு லைட்டாக தூக்கம் போட ஆரம்பிச்சிச்சு. சிலிண்டருக்கு ஏதோ ஏர் அடிக்கிற மாதிரி எரியுது அடுப்பு செம்ம ஸ்பீடாக. சரியான கிளைமேட் மாறி போச்சு, மழை வர்ற மாதிரி. ஏமா இங்கே அடிக்கிற? மணி 10 ஆயிடுச்சுங்க. 9:45 இருக்கும். இப்போ தான் கரண்டே வந்தது. குள்ளாய் அது உள்ளே போய் படுத்து தூங்கிட்டே இருக்கா. நான் சரி சார்ஜ் சுத்தமாக இல்லையா, 8 பாயிண்ட் தான் இருந்தது, தான் சார்ஜ் போடலான்னு வந்து நிற்கிறேன்.
அதை வச்சு மட்டும்.
ம். காலையிலே கூழுங்க, கம்மங்கூழு.
அது மாவு இது வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு 2-3 நாள் ஆச்சா. ரெடி பண்ணி விடணுக்குள்ளே ரெடி பண்ணாங்க. கடையில் கூட இப்படி இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
பழைய சாதத்தை நைட்டே ஊற வச்சுட்டான், ஒரு 10 மணி நேரம் இருக்கும்.
ம்.
இது நைட்டே ரெடி பண்ணிட்டோம். ரெண்டும் நல்லா புளிச்சது வரைக்கும் சூப்பராக இருக்குது. பச்சை மிளகா, மாங்காய், வெங்காயம் போட்டு ரெடி பண்ணிருக்கோம்.
ம்.
அவ்வளோதாங்க. இன்னொரு மணி இன்னும் வச்சு நீளா நீளா இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். வாங்க.